தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். குழந்தை வரம் அளிக்கும் குழந்தை இயேசு கோவில் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். பெங்களூரில் குழந்தை இயேசு ஆலயம் உள்ளது. அது உலக புகழ்பெற்ற ஒரு கிறிஸ்தவ ஆலயமாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வாக்கில் பெங்களூரில் குழந்தை இயேசு பக்தி பரவியது. பெண்கள் குழந்தை இயேசு சுருவம் முன்பாக ஜெபிக்க ஆரம்பித்தனர். ஒரு பெண்மணி குழந்தை இயேசுவுக்கு கோவில் கட்ட இடம் தேடினார், கிடைக்கவில்லை. ஒரு பாதிரியாரிடம் அணுகி விவரத்தை கூறினார். அந்த பாதிரியார் குழந்தை இயேசுவிடம் மன்றாடுமாறு கூறினார். அந்த பாதிரியார் குழந்தை இயேசு நவநாள் ஜெபத்தை ஆரம்பித்து வைத்து ஜெபிக்க ஆரம்பித்தார். உடனடியாக அவர்களுக்கு குழந்தை இயேசு கோயில் கட்ட விவேக் நகரில் இடம் கிடைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு இந்த ஆலயம் கட்டப்பட்டது. ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு இது பேராலயமாக உயர்த்தப்பட்டு பெரிய கோவிலாக கட்டப்பட்டுள்ளது. இங்கு உலக புகழ்பெற்ற கோயிலாக இந்த கோயில் அமைந்துள்ளது. உலகம் முழுவதும் இருந்து கிறிஸ்தவர்கள் இந்த ஆலயத்துக்கு வருகிறார்கள். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நவநாள் ஜெபம் நடைபெறுகிறது. இந்த ஆலயத்திற்கு வரும் பக்தர்கள் குழந்தை வரம் பெறுகின்றனர். குழந்தை இல்லாதவர்கள் பெங்களூர் குழந்தை இயேசு ஆலயத்துக்கு வந்து ஜெபித்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது. மேலும் குழந்தைகளுக்கு ஏதாவது வியாதிகள் என்று வந்தால் இந்த குழந்தை இயேசு ஆலயத்துக்கு வந்து ஜெபித்து விட்டு குணம் பெற்று பூரண சரீர சுகம் பெற்று செல்கின்றனர். குழந்தைகள் கல்வியில் மந்தமாக இருந்தால் குழந்தை இயேசு ஆலயத்துக்கு வந்து ஜெபித்து விட்டு செல்கின்றனர். குழந்தைகள் புத்திசாலிகளாக வருகிறார்கள். பெங்களூர் குழந்தை இயேசு ஆலயம் உலக புகழ்பெற்ற ஆலயம். இது ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவ ஆலயமாகும். ஆகவே பெங்களூர் செல்வதற்கு கிறிஸ்தவர்கள் வாய்ப்பிருந்தால் பெங்களூர் குழந்தை இயேசு ஆலயத்துக்கு சென்று ஜெபித்து வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.